வணக்கம். இன்று நாம் வெட்பாலை பற்றி பார்க்க போகிறோம். இவை சாலை ஓரங்களிலும் காடு மலைப்பகுதிகளிலும் சாதாரணமாக வளர்ந்து காணப்படும். இதன் பூக்கள் வெண்மை நிறத்தில் இருக்கும். வெட்பாலையின் இலை, பட்டை, விதை ஆகியன மருந்தாக பயன் தர வல்லது. இவை சரும நோய்களை குணமாக்கக்கூடியது. இதன் இலைகளை கைகளில் வைத்து கசக்கிவிட்டு சிறிது நேரம் கழித்து பார்த்தால் கருநீல நிறம் படியும். நரைமுடியை மறைக்க பக்க விளைவுகளை உண்டாக்கும் செயற்கை சாயங்களுக்கு மாற்றாக வெட்பாலை இலைகளிலிருந்து எடுக்கப்படும் இயற்கையான சத்தை பயன்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. இதன் இலைக்காம்பை உடைத்தால் வெளியாகும் பாலை காயங்களுக்கு தடவ விரைவில் குணம் கிடைக்கும். மேலும் இதன் இலைகளை நீர்விட்டு கொதிக்க வைத்து புண்களை கழுவும் நீராகவும் பயன்படுத்தலாம். ஆரம்ப நிலை பல்வலியை போக்க இதன் இலையை கிராமத்து மக்கள் அப்படியே மென்று சாப்பிடுவார்கள். கிராம்புடன் வெட்பாலை இலைகளை சேர்த்து மென்று சாப்பிட்டாலும் பல்வலி, பல்கூச்சம் மறையும். வயிற்றுப்போக்கை குணப்படுத்த இதன் மரப்பட்டையோடு சீரகம் சேர்த்து குடிநீரிட்டு கொடுக்கலாம். வெட்பாலையின் காய்க்குள் இருக்கும் அரிசிக்கு வெட்பாலை அரிசி என்று பெயர். இனிப்பு சுவை கொண்ட வெட்பாலை அரிசிக்கு செரிமான தொந்தரவுகளை போக்கும் திறனும் வயிற்றுப்போக்கினை நிறுத்தும் மகிமையும் இருக்கிறது. இதன் இலைகளை உலர வைத்து தேங்காய் எண்ணெயுடன் குழப்பி புண்களின் மேல் களிம்பாக பயன்படுத்தலாம். வெட்பாலை இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் பல்வேறு சரும நோய்களுக்கு முக்கிய மருந்தாக உள்ளது. ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு வெட்பாலை இலை எடுத்து சிறிது சிறிதாக நறுக்கி போடவும். இதை ஏழு நாட்கள் காலை முதல் மாலை வரை வெயிலில் வைத்து அவ்வப்போது லேசாக கலக்கி விடுங்கள். ஏழாம் நாள் அந்த எண்ணெய் கலவை கருநீல நிறத்துடன் மருத்துவ குணம் நிறைந்த வெட்பாலை எண்ணெயாக உருவெடுத்திருக்கும். மிக எளிய முறையில் தயாரிக்கப்படும் இந்த வெட்பாலை தைலம் தேமல், சொறி, படை, சோரியாசிஸ் போன்ற சரும நோய்களுக்கு தடவுவதால் விரைவில் குணம் கிடைக்கும். இதன் பட்டை பகுதி மற்றும் விதைகள் இந்திய மருத்துவ முறைகளான சித்த, ஆயுர்வேத முறைகளில் வயிற்று உப்புசம் மற்றும் வயிற்று பெருமல், பித்தம் சம்பந்தமான நோய்களை போக்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. இது கல்லீரல் மற்றும் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடியதாகவும் குருதி சீர்பாட்டுக்காகவும் வாதம், பித்தம், கபத்தை சமன்படுத்தி ஆரோக்கியத்தை நிலப்படுத்த வல்லதாகவும் விளங்குகிறது. இதன் மரப்பட்டையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் வேதிப்பொருள் வலி தணிப்பானாகவும் வீக்கத்தை கரைப்பதாகவும் மற்றும் மூட்டுவாதம் பிரச்சனைக்கும் தீர்வாக இருக்கிறது. நன்றி.